குவைத்தில் இருக்கும் உறவுகளுக்கான மிகவும் மகிழ்ச்சியான தகவல் ஒன்று. குவைத்திலிருந்து இலங்கைக்கு நேரடி விமான சேவைகள் மேற்கொள்ள இருக்கின்றார்கள். குவைத்திலிருந்து இலங்கைக்கு Jaseera Airways நேரடி விமான சேவையை துவங்குகின்றது என்ற அதிரடி அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கின்றது. இந்த விமான சேவையானது பிப்ரவரி மாதம் பதினைந்தாம் திகதி தொடக்கம் இந்த சேவைகள் தொடங்க இருப்பதாக Jaseera Airways அறிவித்திருக்கின்றது. முதல் கட்ட அடிப்படையில் வாரத்தில் இரண்டு விமானங்கள் இரு திசைகளுக்கும் இயக்கப்படும் என்று கூறப்பட்டுள்ளது. இதுபோல் இலங்கையின் தலைநகர் கொழும்பிலிருந்து இரண்டு விமான சேவைகள் வீதம் வளைகுடாவின் அனைத்து இடங்களுக்கும் வழங்க உள்ளதாகவும் அறிவித்தல் கிடைத்திருக்கின்றது. இன்று நாங்கள் பார்த்த விடயம், குவைத்திலிருந்து இலங்கைக்கு நேரடி விமான சேவைகளை Jaseera Airways விமானம் ஏற்படுத்த இருக்கின்றது. இந்த சேவைகள் ஆனது பிப்ரவரி மாதம் பதினைந்தாம் திகதி தொடக்கம் இந்த சேவைகள் நடைமுறைக்கு வர இருக்கின்றது. இது தொடர்பான விவரங்களுக்கு, முழுமையான தகவல்களுக்கு இணைந்திருங்கள். தற்சமயம் கிடைக்கப்பட்ட செய்தி இதுவாகவே காணப்படுகின்றது. தகவல்கள் மொழியாக்கம் குவைத் தமிழ் பசங்க.